வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா காஞ்சி காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நாம இந்த வீடியோல பார்க்கறது ஃபுல்லாவே காஞ்சி காட்டன் saree. இது ஒரு பியூர் காட்டன் saree. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. பார்டர் மட்டும் ஜரியில கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியில வந்து பல்லுல டேசலும் போட்டு கொடுத்துருவாங்க. அதனால உங்களுக்கு சாரியோட ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் பிளஸ் பிளவுஸுக்கு வந்து 70 சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. சாரியோட வித்துலயே இருக்கும் பிளவுஸும் ரன்னிங் பிளவுஸ் தான். இதுல வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதுவுமே ரொம்பவே அழகா இருக்கும். இதுல வந்து ட்ரெடிஷ்னலான அந்த டெம்பிள், எலிஃபென்ட் இந்த மாதிரி கொடி பூ இந்த மாதிரி பார்டர் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியில கலரும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனா பார்டர் டிசைன் வந்து வேற வேறையா இருக்கும். அதே மாதிரி உள்ள கொடுத்துருக்க அந்த லைனோட டிசைனும் கொஞ்சம் மாறி இருக்கும். அதையும் நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தான் தெரியும். இதுல கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்துருக்கிறதுனால இந்த சாரீ உங்களுக்கு ரொம்பவே அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இது வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு கோயிலுக்கோ தாராளமா கட்டிட்டு போகலாம். சம்மர்ல ஜாஸ்தி நம்ம வந்து பட்டு கட்டிட்டு போனா ரொம்ப நேரம் அதை கட்டிட்டு இருக்க முடியாது. அதுக்கு ஆல்டர்னேட்டா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த சாரீ நீங்க தாராளமா கட்டிக்கலாம். அதாவது கொஞ்ச நேரம் பட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்க மாத்திக்கலாம். அதுக்கு இந்த சாரீ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல கொடுத்துருக்க இந்த ஜரி பார்டர் வந்து உங்களுக்கு பட்டு சாரியோட லுக்லயே கொடுக்கும். அதனால ரொம்ப அழகா இருக்கும். இதுக்கு மேட்சிங்காட்டு நீங்க பிளவுஸ் போட்டு கொஞ்சம் நகை அதெல்லாம் போட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சாரீல கொடுத்துருக்க அந்த டிசைன் வந்து வேல்தாரி டிசைன். அதனாலதான் உங்களுக்கு அந்த லைன் அழகா கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ தான் இந்த காஞ்சி காட்டன் சாரீ. இந்த சாரியோட கவுண்ட் வந்து 100 கவுண்ட் சாரீ. அதனால சாரீ ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதே மாதிரி வீவிங் நல்லா நெருக்கமா இருக்கும். வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நார்மல் மெயின்டெனன்ஸ் தான். இதுக்கு நீங்க ஸ்டார்ச் போடணும்லாம் அவசியம் கிடையாது. ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால இது ஓரளவுக்கு நல்லா அப்படியே இதுவாகவே நிற்கும், ஸ்டிஃபாகவே நிற்கும். நீங்க மடிச்சு போட்டீங்கன்னா. இதுக்கு வந்து ஸ்டார்ச் தேவை கிடையாது. ஸ்டார்ச் இல்லாமல நீங்க தாராளமா கட்டிக்கலாம். இல்ல சப்போஸ் உங்களுக்கு ஸ்டார்ச் கட்டினா தான் காட்டன் புடவைல ஸ்டார்ச் போட்டாதான் பிடிக்கும் அப்படின்னா நீங்க தாராளமா ஸ்டார்ச் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃப்ரீன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா இது வந்து நீங்க நார்மலா வாஷ் பண்ணி நீங்க காய வச்சு அயன் பண்ணி கட்டினாலே போதும். இதுக்குன்னு ஸ்பெஷல் கேர், ட்ரை கிளீன் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் காட்டன் ட்ரெஸ்ஸை மிஷின்ல போடுறத நீங்க தவிர்த்துருங்க. கையில வாஷ் பண்ணி பழகிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சாரீ ரொம்ப நாளைக்கு புதுசா அப்படியே இருக்கும். நீங்க எவ்வளவு வாட்டி வேணாலும் கட்டினாலும் அதோட ஸ்ட்ரென்த்து போகாது, கலர் ஃபேட் ஆகாது, எதுவுமே ஆகாது கையில வாஷ் பண்ணீங்கன்னா. அதே மாதிரி நிழல்ல காய வச்சுக்கோங்க, வெயில்ல காய வச்சுக்காதீங்க. நிழல்ல காய வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சாரீ ஃபேட் ஆகவே ஆகாது. ஏன்னா சன்லைட்ல டைரக்டா சன்லைட் படும்போது சாரியோட கலர் ஃபேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க நிழல்ல வச்சுக்கோங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 880 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆர்டர் போட்டு 2ல இருந்து 3 நாள்ல சாரி உங்க கைக்கு வந்துடும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் டேமேஜ் அந்த மாதிரி ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காகத்தான் வீடியோ கம்பல்சரி வேணும். வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்க கொடுக்குற ஆதரவு, அதாவது சப்ஸ்கிரிப்ஷன், அப்புறம் உங்களோட கமெண்ட், லைக் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. இப்ப இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கலர் காம்பினேஷன், சூப்பரான கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகா இருக்கும். இதுல மேக்சிமம் மைல்டு கலரா தான் கொடுத்துருப்பாங்க. பார்டர் மட்டும் டார்க்கா இட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. அதுதான் ரொம்ப ஹைலைட் பண்ணி காட்டும் அந்த சாரியை. உங்களுக்கு சாரியை பத்தின நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் வருது, என்னென்ன டிசைன் கிடைக்குது, அதோட ரேட்டு என்ன, அதோட குவாலிட்டி எப்படி இருக்கும், அதோட லென்த்து, இதை ரேட் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு எங்க நீங்க கம்மி ப்ரைஸ்ல உங்களுக்கு சாரீ கிடைக்குதோ அங்க தாராளமா நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னொன்னு, இதுல வந்து நீங்க நூலை பாத்தீங்கன்னாலே தெரியும், இதுல ஒரு கலர் வீவிங் கிடையாது, 2 கலர் வீவிங் வரும். அதாவது த்ரெட்டு வந்து 2 கலர் த்ரெட்டு போட்டிருப்பாங்க. அதனால உங்களுக்கு டபுள் ஷேட்ல தெரியும் இந்த சாரீ எல்லாமே. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப இதுல கிரீனும் ப்ளூவும் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. அதனால உங்களுக்கு டபுள் கலர் தெரியும். இந்த மாதிரி தான் டபுள் ஷேடட் சாரியா தான் இருக்கும் இது. இப்ப இந்த காம்பினேஷன் பாருங்களேன், ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த டார்க் கிரீனு. இந்த வீடியோவை இதுவரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.